பாடிய நம்மாழ்வார் எப்படிப்பட்டவர்னா, அலற்றி அவா அற்று வீடு பெற்ற குருகூர் சடகோபன் சொன்ன. அலற்றினா அழைத்துன்னு அர்த்தம். கூவி கூவி அழைத்தாராம் பெருமாளை, கூப்பிட்டு கூப்பிட்டு எனக்கு மோட்சம் கொடு மோட்சம் கொடு மோட்சம் கொடுன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு அலற்றி அவா அற்று வீடு பெற்ற. இந்த இடத்துல அவானா ஆசைன்னு அர்த்தம், அற்றுனா தீர்ந்துன்னு அர்த்தம். அவா அற்றுனா ஆசை தீர்ந்தது, விருப்பம் நிறைவேறியதுன்னு அர்த்தம். நம்மாழ்வார் என்ன ஆசைப்பட்டார்? மோட்சம் போகணும்னு ஆசைப்பட்டார். இங்க அவா அற்றுனா அதுக்காக ஆசையே இல்லாம போயிடுத்துன்னு அர்த்தம் இல்ல, ஆசை நிறைவேறெடுத்துன்னு அர்த்தம். அவா அற்று அந்த ஆசை விருப்பம் நிறைவேறி வீடு பெற்ற, வீடுனா மோட்சம், வீடு பேரு, வீடு பெற்ற அந்த மோட்சமாகிய வைகுண்டத்தை அடைந்த குருகூர் சடகோபன் சொன்ன உடனே தென் திசை நோக்கி நம்ம கை கூப்பிடணும். எப்பெல்லாம் திருவாய்மொழியில குருகூர் சடகோபன் ஆழ்வார் திருநாமம் வரதோ தென் திசை நோக்கி கை கூப்ப வேண்டும். குருகூர் சடகோபன், திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரியில் அவதரித்த சடகோபனாகிய நம்மாழ்வார் அவர் சொன்னவைதான் இந்த 10 பாசுரங்கள். அப்ப அலற்றி பெருமாளை கூவி கூவி கூப்பிட்டு அவா அற்று ஆசையெல்லாம் நிறைவேறப்பட்டு வீடு பெற்ற மோட்சமே பெற்று விட்டார். அவரே ரெக்கார்ட் பண்ணியிருக்கார் பாருங்க, இதுதான் அகச்சான்று. ஏன்னா எல்லாரும் என்ன கேட்கிறா, நம்மாழ்வார் வைகுண்டம் போனார்ங்கிறதுக்கு என்ன சான்று? இதோ பாட்டிலேயே இருக்கு, வீடு பெற்ற எனக்கு வைகுண்டத்தை பகவான் கொடுத்துட்டான். இன்னொருத்தர் கேட்டார், அவர் இன்னும் போகலையே, போறதுக்கு முன்னாடி தான் பாடுறாருன்னா அப்படி இல்லை. எப்ப பெருமாள் அவரையும் தூக்கி தன் கருட வாகனத்துல ஏத்தி உட்கார வச்சு வாரும்னு கூப்பிட்டுட்டாரோ அடுத்து வைகுண்டம் தான் போறாருங்கிறதுல எங்க சந்தேகம். அதனால சில பேர் என்ன சொல்லுவா, பிளைட்ல டெல்லிக்கான பிளைட்ல ஏறி உட்காந்துட்டாலே நான் டெல்லிக்கு போயிட்டேன்பா. போயிட்டேன்னு சொல்றியே, நான் அவன் பிளைட்ல ஏறி உட்காந்துட்டேன் அங்கதானே இறங்க போறேன்பார். அது போல கருடன்கிற ஸ்பெஷல் பிளைட்ல ஏறி நம்மாழ்வார் உட்காந்துட்டார். அதனால இப்போதே வீடு பெற்றேன்னு தாராளமா சொல்லலாம். ஒருத்தர் மெடிக்கல் காலேஜ்ல ஜாயின் பண்ணா இப்பவே டாக்டர்னு சொல்றா. பெருமாள் திருவடியில சேர்ந்து வைகுண்டத்தை நோக்கி போறவர் இப்பவே மோட்சம் பெற்றேன்னு சொல்றதுல ஒரு குறையும் கிடையாது. அப்படி வீடு பெற்ற மோட்சம் பெற்ற குருகூர் சடகோபன் சொன்னவை 10 பாசுரங்கள்.